வணக்கம். நேற்று வந்து சவுக்கு சங்கருக்கு என்ன நடந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சவுக்கு சங்கரை வந்து திரும்பவும் கோயம்புத்தூர் சிறையில் கொண்டு போய் அடைச்சிட்டாங்க. அதுக்கு முன்னாடி ஒரு நாள் கஸ்டடி கொடுத்துருந்தாங்க. முசிறி டிஎஸ்பி யாஸ்மின் கொடுத்த புகாரின் அடிப்படையில் திருச்சி சைபர் கிரைம் போலீஸார் வந்து சவுக்கு சங்கரை எடுத்து விசாரணை பண்ணாங்க. விசாரணையில் வந்து கண்டிப்பாக சவுக்கு சங்கர் வெளியே வந்தோன்னே போலீஸ் என்னை துன்புறுத்தியது, அடித்தது, உதைத்தது அப்படியெல்லாம் சொல்லுவார் அப்படின்னு பார்த்தா அவர் மாறாக சொல்லிட்டார். இல்லை, போலீஸ் காவலில் வந்து என்னை வந்து மரியாதையாக நடத்தினாங்க, எனக்கு எந்த விதமான டார்ச்சருமே இல்லை அப்படின்னு நீதிபதிக்கு முன்னாடி சொல்லிட்டாங்க. ஏன்னா ஏற்கனவே பார்த்தீங்கன்னா அவரை கொண்டு போய் கோயம்புத்தூர் சிறைச்சாலையில் அடிக்க அடைக்கும்போது அவங்க இருக்கிற வந்து சிறை கண்காணிப்பாளர் செந்தில்குமார், இவருக்குமே சவுக்கு சங்கருக்கும் செந்தில்குமாருக்குமே ஆகாது அப்படின்னு சொல்லிட்டு அவர் பஞ்சாயத்தை கிளப்பினார். முதல் நாள் ஒரு நாள் இருந்துட்டு வெளியே வரும்போதே பார்த்தீங்கன்னா என் கண்ணை கட்டி ஒரு இருட்டுக்குள்ளே கொண்டு போய் வச்சு பத்து பேர் அடித்தாங்கன்னு, பத்து பேர் எப்படி அடித்தாங்கன்னு கரெக்டாக சொல்கிறாரு. கண்ணை வேற கட்டிட்டாங்க, இருட்டுக்குள்ளே ரூமில் கொண்டு போய் விட்டாங்க, அடித்தாங்க அப்படின்னு சொல்லி சொன்னார். இதெல்லாம் வந்து சிம்பத்தியை கிரியேட் பண்ணுறதுக்காக பண்ண ஒரு வேலை அப்படிங்கிறது தெரிஞ்சு போச்சு. சவுக்கு சங்கர் பொய் சொல்கிறாரு அப்படிங்கிற மாதிரி தெரிஞ்சு. அப்புறமா வந்து செந்தில்குமார் என்னை அடித்தார், என்னை கொல்ல போகிறார், கோய கோவை சிறைச்சாலை தான் உனக்கு சமாதி அப்படின்லாம் பேசினார். அப்படிலாம் பேசினவர் கண்டிப்பாக வந்து இது ஏதாவது ஒரு விஷயத்தை வில்லங்கத்தை போலீஸ் கஸ்டடியில் எடுத்து விசாரிக்கும் போது கொண்டு வருவார் அப்படிங்கிறதுனால போலீஸ் வந்து ரொம்ப உஷாராக இருந்தாங்க. அதுக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா ரொம்ப அவரை வந்து பெண் காவலர்களை விட்டே டீல் பண்ண விட்டாங்க. அதனால அவர் ரொம்ப மன உளைச்சலுக்கு போயிட்டார். சரி, இந்த மாதிரி சமயத்துல எல்லாம் பார்த்தீங்கன்னா அவர் பெண் காவலர்களே வந்து இவங்களை அடித்தாங்க, என்னை வீடியோ எடுத்தாங்க, வீடியோ எடுத்து அவங்க உயர் அதிகாரிகளுக்கெல்லாம் அனுப்பிச்சி விட்டு பயங்கர சந்தோஷமாக சிரித்தாங்க, எனக்கு மன உளைச்சல் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி போலீஸ் என்னை பெண் காவலர்களே என்னை அடித்தார்கள் அப்படின்லாம் சொல்லி ஒரு பொருளையை திரும்பவும் கிளப்பி விட்டார். நடா இது அக்கப்போரா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் வந்து சரி இதை டீல் ப இவர் இவர் போக்கிலே டீல் பண்ணிடுவோம் அப்படிங்கிற மாதிரி இருந்தாங்க. இந்த மாதிரி சமயத்தில் பார்த்தீங்கன்னா அவர் நேற்று நீதிமன்றத்தில் என்ன சொன்னார் அப்படின்னா, போலீஸ் கஸ்டடியில் வந்து என்னை எந்த விதமான துன்புறுத்தலும் பண்ணலை அப்படின்னு சொன்னாங்க. போலீஸ் கஸ்டடி எடுத்து ஒரு நாள் விசாரணைக்கு ஒரு மூணு மணி நேரத்துக்கு ஒரு ட்ரிப் அவருடைய சவுக்கு சங்கரோட வழக்கறிஞர் போய் சந்திக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அதனால் பார்த்தீங்கன்னா பெருசாக வந்து எந்த ரியாக்டும் கொடுக்கல அவர். சரி, அதை தாண்டி பார்த்தீங்கன்னா மரியாதையாக நடத்துனாங்க அப்படின்னு சொல்லி பெண் காவலர்கள் மேலே சொன்னாங்க. நான் பேசினது தவறு தான், இனிமேல் அவதூறான வார்த்தைகளை அவதூறாக யார் மேலேயும் நான் பரப்ப மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி முழுக்க சரண்டர் ஆகிட்டார். இவர் ஏற்கனவே அப்படி தான் பேசுவார், எல்லாமே பேசிட்டு சரண்டர் ஆயிடுவார். சரண்டர் ஆகி மன்னிப்பு கேட்டுருவார். மன்னிப்பு கேட்ட பிறகு பார்த்தீங்கன்னா அவர் வந்து விடுதலை பண்ணிடுவாங்க. சரி, மன்னிப்பு தானே கேட்டார், உடுப்பா பாவம்பா அப்படிங்கிற மாதிரி எல்லாருமே சொல்லுவாங்க. ஆனால் இந்த முறை வந்து போலீஸ் வந்து அந்த மாதிரி பண்ணுறதுக்கு வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப குறைவு அப்படின்னு தான் சொல்கிறாங்க. அதனால் பார்த்தீங்கன்னா அவர் மேலே குண்டாஸ் போட்டாச்சு. குண்டாஸும் வந்து அவர் மேலே இருக்குது. இன்னும் ஒரு வருஷத்துக்கு அவர் என்ன பண்ண போகிறாரு அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு பிரச்சனை. இந்த மாதிரி சூழ்நிலை தான் அவர் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, என்னை கோவை சிறைச்சாலையில் அடைக்காதீங்க, போதைப் பொருள்கள் பயன்படுத்துகிற நபர்களோட என்ன அந்த சிறையில் கொண்டு போய் அடைக்கிறாங்க அப்படின்னு நீதிபதி முன்னாடி ஒரு வாக்குமூலம் கொடுக்குறாரு.
போதைப்பொருள் உபயோகப்படுத்துகிறாங்களா இல்லை உபயோகப்படுத்தினவங்களா அப்படிங்கிறது தெரியல. போதைப்பொருள் உபயோகப்படுத்துகிறவங்க கூட சேர்ந்து என்னை அடைக்கிறாங்க அப்படின்னு சொன்னார். அப்படின்னா அவருக்கு ஈஸி தானே, இவரும் போதைப்பொருள் யூஸ் பண்ணுறவர் தானே, கொஞ்சம் சுலபமாக இருக்கும்ல அப்படிங்கிற மாதிரி இருக்கு. அதை தாண்டி போதைப்பொருள் சுலபமாக கிடைக்குதா சிறைச்சாலைக்குள்ளே அப்படிங்கிற ஒரு கேள்வியுமே வருது. இந்த மாதிரி சமயத்தில் அவர் என்ன சொல்கிறாருன்னா, அவங்களோட என்னை அடைக்காதீங்க, மாறாக வந்து என்னைய வந்து சாதாரணவங்க இருக்க சிறைச்சாலையில் என்னை அடைங்க அப்படின்னு சொன்னாங்க. நீதிபதியும் அதுக்கு ஓகே சொல்லியிருக்காங்க. அவர் வந்து நார்மலான ஒரு மனுஷனாக இருக்கிறாரு, அவர் மன அழுத்தத்துக்கு உள்ளாக்காதீங்க, அவரை டென்ஷன் ஆக்காதீங்க, எனக்கு வந்து மருத்துவ சிகிச்சை வேணும், மன உளைச்சல் அதிகமாக போயிட்டே இருக்குது அப்படிங்கிறார். அதுக்கு வந்து காரணம் வந்து தொடர்ந்து கஞ்சா அடிக்கிறவர் திடீர்னு கஞ்சாவை நிப்பாட்டும் போது அந்த மன அழுத்தம், மன உளைச்சல், ஒரு மாதிரி கத்தணும், வெறித்தனமான ஒரு இதெல்லாம் வரும், ஆவேசம்லாம் வரும். அந்த மாதிரி ஒரு இக்கட்டான ஒரு சூழ்நிலைக்கு போகும்போது நம்ம அந்த மாதிரி செயல்பட்டுறக்கூடாது அப்படிங்கிறதுக்காக மருத்துவ சிகிச்சை வேணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதுக்கும் நீதிபதி ஓகே சொல்லியிருக்காங்க. சிறை கண்காணிப்பாளர் செந்தில்குமாருக்கு வந்து இதை பரிசீலனை கொடுத்துருக்குறாங்க. அதை தாண்டி பார்த்தீங்கன்னா எனக்கு மத்திய கோவை சிறைச்சாலையை விட பெஸ்ட்டு திருச்சி சிறைச்சாலை தான், எனக்கு அங்கே விட்டுருங்க, நான் அங்கே வந்து அமைதியாக இருந்துக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்லியிருக்கிறார். திருச்சி சிறைச்சாலைக்கு எதுக்கு வர சொல்லியிருக்காரு அப்படின்னா, ஃபெலிக்ஸ் ஜெரால்டு அங்கே இருக்கிறார். அதனால் அங்கே ரெண்டு பேருமே பேசும்போது கூட ஒரு வீடியோவில் சொல்லியிருந்தாங்கல்ல, நான் வாங்க தோழர் நம்ம ரெண்டு பேரும் அப்படியே டூர் போகிற மாதிரி போகிறோம் அப்படின்னு சொன்னார். அதுக்கு ஃபெலிக்ஸுக்கு கூட சவுக்கு சங்கர் ஒரு விஷயத்த சொன்னார். வாங்க உனக்கு பாதுகாப்பாக நான் இருக்கிறேன், வாங்க அப்படியே ஜாலியாக ஜெயிலுக்குள்ளே போயிட்டு இருந்துட்டு வருவோம் வாங்க அப்படின்னு சொல்லி சொன்னார். இது வந்து டூர். இப்போ ஃபெலிக்ஸ் ஜெரால்டு மன்னிப்பு கேட்குறாரு. அவர் ஒய்ஃபு போய் அங்கே போய் தலைமைச் செயலகத்தில் போய் முதலமைச்சர் பிரிவுல எல்லாம் போய் பெட்டிஷன் கொடுத்துட்டு வராங்க. சன் டிவிலெல்லாம் அவர் வேலை பார்த்தாருங்க, ரொம்ப அவர் நல்ல மனுஷங்க அப்படின்லாம் ஐஸ் வச்சு அவங்க இது பண்ணுறாங்க, மன்னிப்பு கடிதம்லாம் கொடுக்குறாங்க. இன்றைக்கி ஃபெலிக்ஸ் ஜெரால்டோட திருவாரூர் பண்ணை வீட்டில் வந்து சோதனை போட போகிறாங்க. அங்கே ஒரு கண்டெய்னர் இருக்குது, அந்த கண்டெய்னரில் என்ன இருக்குது அப்படின்னு சொல்லி சோதனை பண்ண போகிறாங்க அப்படிங்கிற மாதிரி தெரியுது. சவுக்கு சங்கருக்கும் ஃபெலிக்ஸ் ஜெரால்டுக்குமே பார்த்திங்கன்னா நிறைய வந்து விஷயங்கள் இருக்குது. அவங்க யார் யாரெல்லாம் மிரட்டியிருக்காங்க, மிரட்டி பணம் பறிச்சிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி போலீஸ் தரப்பில் எடுத்துகிட்டு போன அந்த புகார், அந்த ஆவணங்கள் மற்றும் டிஸ்க்கு, கம்ப்யூட்டர் ஹார்ட் டிஸ்க்கு, இந்த இதெல்லாம் பார்த்திங்கன்னா நிறைய விஷயங்கள் மாட்டியிருக்கு. அதில் தான் ஃபெலிக்ஸ் ஜெரால்டோட ஒரு பொண்ணு, ஏமாந்த பொண்ணு, என்னைய மாதிரி அனாதைங்களெல்லாம் வந்து அவர் ஏமாற்றி பணத்தை பறிக்க வேணான்னு சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி சொல்லி அந்த பொண்ணு அழுகுற அந்த ஒரு ஆடியோ வந்து மாரிதாஸ் அப்படிங்கிறவர் அவர் வெளியிட்டிருந்தார். அவர் சமூக வலைதள அவருடைய யூடியூப் சேனலில் வெளியிட்டிருந்தார். இதெல்லாம் பார்க்கும்போது இவங்கெல்லாம் எப்படி பணத்துக்காக எதை வேணாலும் செய்யக்கூடிய ஒரு நபராக இருந்திருக்கிறாங்க அப்படிங்கிறது தெரியுது. அதை தாண்டி பார்த்தீங்கன்னா சவுக்கு சங்கர் பேசின இந்த விஷயத்துக்கும் ரெட் பிக்ஸுக்குமே எங்களுக்கும் சம்மந்தம் இல்லை அப்படின்னு இவங்க மனைவி சொல்கிறாங்க. இனிமேல் சவுக்கு சங்கரோட பேட்டி எடுப்பாங்களான்னு பார்த்தா எடுப்பாங்க. வெளியே வந்த பிறகு சவுக்கு சங்கரோட பேசுவாங்க. நான் வாங்க தோழர், என்ன சிறைச்சாலையெல்லாம் எப்படி இருந்தது அப்படி இருந்ததுன்னு பேச ஆரம்பிச்சிருவாங்க, திரும்ப ஆரம்பிச்சிருவாங்க. அவங்களுக்கு தேவை வியூஸ், பணம், அது மட்டும்தான் அவங்களுடைய குறிக்கோளாக இருக்குது. அதை தான் அவங்களும் சொல்கிறார், ஃபெலிக்ஸுமே சொல்கிறார்.
சவுக்கு சங்கர் வந்து எப்போ வந்து சவுக்கு மீடியான்னு ஒன்று ஆரம்பிச்சுட்டு வெளியே போனாரோ எனக்கு வியூஸ் குறைய ஆரம்பிச்சிருச்சு, அவருக்கு வியூஸ் அதிகமாக ஆரம்பிச்சிருச்சு. அப்புறமா அவர் வந்து ஒரு ட்ரிப்பு வந்து அவரே வந்து நான் பேட்டி கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லும்போது வாங்க அப்படின்னு சொல்லும்போது அவர் ஒரு நிபந்தனை மட்டும் விதிக்கிறார். எனக்கு இந்த இடமெல்லாம் அங்கே கட் பண்ணக்கூடாது, கட் பண்ணாமல் அப்படியே நீங்கள் டெலிகாஸ்ட் பண்ணணும்னா ஃபெலிக்ஸுக்கு வேறு வந்து சப்ஸ் இது வியூஸ் குறைஞ்சிக்கிட்டே போகும்போது சவுக்கு சங்கரே திரும்ப வந்து பேட்டி கொடுக்குறாரு, கட் பண்ண வேணான்னு சொல்கிறாரு. அது என்ன, அவர் தானே பேட்டி கொடுக்குறாரு, அவர் தானே பிரச்சனையை சந்திக்க போகிறார், நமக்கு என்ன இருக்குது அப்படின்னு அவர் நினச்சார். நினச்சனால வந்த வினை தான் இந்த வினை அப்படிங்கிற மாதிரி தோணுது. அதனால பார்த்தீங்கன்னா இப்போ ஃபெலிக்ஸுமே உள்ளே இருக்கிறாரு. சரி என்ன பண்ணுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போ சவுக்கு சங்கருக்கு வந்து யார் யார் வந்து கஞ்சா புகைன் அதெல்லாம் கொடுத்துருக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவருடைய நண்பர்கள் ரெண்டு பேரை வந்து பிடிச்சிருக்கிறாங்க. சயத்து பரணி அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரை வந்து கொகைன் சவுக்கு சங்கர் மூலமாக விற்பனை பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறது தெரிஞ்சிருக்கு. சவுக்கு சங்கரே வந்து இந்த மாதிரி வேலைகள்லாம் பண்ணியிருக்கிறாரு, போதைப்பொருள் கடத்தலில் ஈடுபட்டிருக்கிறார் அப்படிங்கிற குற்றச்சாட்டும் வலுவாக இப்போ வந்துக்கிட்டே இருக்குது. இந்த சைடு ஃபெலிக்ஸு ஃபெலிக்ஸ் வீடு என்ன தான் போய் அவங்க மனைவி போய் பயங்கரமாக வந்து ஃபெலிக்ஸுக்கு சப்போர்ட்டாக திமுகவுக்கு ஆதரவு நிலைப்பாட்டில் இருந்து அவங்க கொஞ்சம் பேசினாலும் அவங்க ஒரு சைடு வந்து ஆளுந்தரப்புட்டையும் சரி, அவங்களுக்கு தெரிஞ்ச நபர்கள்ட்டையும் சரி, வழக்கறிஞர்களையும் வச்சு எல்லாத்தையும் வச்சு மூவ் பண்ணி ஃபெலிக்ஸை எப்படியாவது கொண்டாந்துடணும், ஏன்னா குண்டாஸ் போட்டு உள்ளே போட்டுறக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. இதுக்கிடையில தான் அந்த பெண், ஒரு வெளிநாட்டு வாழ்கிற தமிழர் பெண் வந்து அழுகிற அந்த ஆடியோவும் வெளியே வந்திருக்கு. சரி ஃபெலிக்ஸ் மேலே அதிகமாக கிரைம் ரேட்டும் ஏறிக்கிட்டு இருக்கு, குண்டாஸ் போட்டுருவாங்களோ அப்படிங்கிற ஒரு பயம் அவங்களுக்குமே இருக்குது. இப்போ வந்து அவங்களுடைய ரெட்பிக்ஸ் சேனலையுமே மூடி வச்சிருக்கிறாங்க. என்ன பண்ணுறது அப்படின்னு தெரியல. ஆனால் இவங்க ரெண்டு பேருமே யாரை நம்பி இவ்வளோ பெரிய ஆட்டம் போட்டாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமியை நம்பி தான். எடப்பாடி பழனிசாமிகிட்ட இருக்கிற ஐடி விங்கில் இருக்கிற நிர்மல்குமார், அவர் பாஜகவில் இருந்தார். பாஜகவில் இருக்கும்போதே சவுக்கு சங்கர் நல்லா பழக்கம், சவுக்கு சங்கர் மூலமாக இவரும் பழக்கம், ஃபெலிக்ஸும் பழக்கம். இப்போ வந்து நிர்மல்குமாருக்கும் ஏன் சவுக்கு சங்கரை வச்சு உயர் அதிகாரிகளை வந்து கேவலப்படுத்த வச்சார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சவுக்கு சங்கரோட சித்தப்பா வந்து டிஎஸ்பியாக இருக்கார். டிஎஸ்பிக்கும் அருணுக்குமே வந்து மிகப்பெரிய ஒரு பஞ்சாயத்து ஓடிக்கிட்டே இருக்கு. அருண் வந்து அவருடைய நிர்மல்குமாரோட சித்தப்பா மேலே நடவடிக்கை எடுத்தார். அந்த பகையை தீர்க்கிறதுக்கு தான் வந்து என்ன செஞ்சார் நிர்மல்குமார் சவுக்கு சங்கரை வச்சு வேலை காட்டினார். சவுக்கு சங்கருக்கு எடப்பாடி மூலமாக சில சலுகைகள் எல்லாமே பண்ண விட்டார். நம்ம ஐடி விங்கை தாண்டி சவுக்கு சங்கர் பேசுனா பெரிய விஷயமா ஆகும் அப்படிங்கிற மாதிரி சொன்னார். அதனால எடப்பாடி பழனிசாமி ஏமாந்துட்டார். எடப்பாடி பழனிசாமிகிட்ட இருக்கிற உமாபதினு ஒருத்தர் இருக்கிறார், அவர் மூலமாக தான் எடப்பாடி பழனிசாமி சவுக்கு சங்கர் கனெக்ஷன் ஆயிடுச்சு அப்படிங்கிற மாதிரி தெரியுது. பார்க்கலாம். சவுக்கு சங்கர் விஷயம் வந்து இப்போ ஹைலைட்டாக ஓடிக்கிட்டு இருக்கு. திரும்பவும் கொண்டு போய் கோவை சிறையில் அடைச்சிட்டாங்க. இன்னமும் இன்னைக்கு வந்து ஃபெலிக்ஸோட திருவாரூர் பண்ணை வீட்டில் வந்து போலீஸ் வந்து சோதனை பண்ணுறாங்க. அந்த கண்டெய்னர் அதில் என்ன இருக்கும் அப்படிங்கிற எதிர்பார்ப்பு அதிகமாக இருக்குது. பார்க்கலாம் என்ன நடக்கும் அப்படிங்கிறத பொறுத்து இருந்து பார்ப்போம். நன்றி, வணக்கம். தொடர்ந்து ஆதரவு கொடுங்க.